வவுனியா நெடுங்கேணி மாமடுவை பிறப்பிடமாகவும் மாமடி சந்தியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமு கனகையா அவர்கள் 17/2/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பரமு அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், தம்பி பிள்ளை தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், ராசம்மா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற நந்தினி, சங்கரலிங்கம், சிவாஜினி, சுபாசினி, சாந்தினி, பவானி, கௌரி, சதீசன், பிரதீசன் ஆகியோரின் அன்பு தந்தையும், பிரேமலதா, பாலமனோகரன், ரத்னராஜ், காலம் சென்ற பிரதாபரன், லஜித், இந்திரஜித், வஜிதரன், விதுஷா, நிசாந்தினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், பத்மநாதன், சிவானந்தன், யோகேஸ்வரன், கணேசம்மா, கோபாலசிங்கம், கோபாலகிருஷ்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், யோகரத்னம், காலம் சென்ற சோதிலிங்கம், பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சனுஷ்யா, மனுஷிகன், திவிசன், விதுர்ஷன், நிலவரசி, நிக்சன், அபிஷா, சபினுஜா, ஹஸ்மிலா, பபிஷன், அபிஷன், தனுஷன், தரண்யா, அபிநயா, அக்ஷயா, அக்ஷயன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.